வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. தமிழ் பெண் டிவிக்காக சிறுவாபுரி முருகன் கோயிலிலிருந்து சித்திரை மாதம் முதலாவது வாரம் செவ்வாய்க்கிழமை ஜோதீஸ்வரன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
சிறுவாபுரி முருகனை ஒன்பது செவ்வாய்களில் வணங்கி வர வாழ்வில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்று முருகனை வணங்குவதால் ஜாதக ரீதியான கோளாறுகள் தணிந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். அது மட்டுமல்லாது திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். சித்திரை மாதம் இரண்டாம் தேதி, ஆங்கில தேதி பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, தமிழ் புத்தாண்டு முதல் செவ்வாய்க்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்ற அதிகாலை முதலே வரத் தொடங்கிவிட்டனர். இங்கு வர இயலாத பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற எல்லாம் வல்ல சிறுவாபுரி முருகனை வேண்டிக் கொள்கிறோம். pen TV Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
அரோகரா அரோகரா கடம்பனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
ரைட், அனுபவத்தை சொல்லுங்க.
நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் ஒரு சகோதரி கூட்டின்னு வந்தாங்க. நான் வந்துட்டு போன அடுத்த வாரமே வீடு வாங்கினேன். செவ்வாப்பேட்டையில வீடு வாங்கினேன். அந்த வீடு கட்டி வாடகை விட்டுன்னு இருக்கிறேன். இப்போ ஒரு கோரிக்கையோட தான் நான் இந்த இடத்துக்கு வரேன். என் பையனுக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டணும். அவன் ஒரு ஜாப் வந்து கேட்டுட்டு இருக்கிறான். அந்த ஜாப் வந்து ரொம்ப நம்பிக்கையோட இது ரெண்டாவது வாரம் வந்துட்டு இருக்கிறேன். நடக்கும், இங்க வர்றது எல்லாமே நடக்கும், நல்லபடியா நடக்குது.
கடலாடி இல்ல, பெருங்களத்தூர்.
ஊரு திருவண்ணாமலை, கடலோடி.
ஊரு திருவண்ணாமலை. இங்க இருக்கிறது காஞ்சி,
சொல்லுங்க பேரு.
திருப்பரங்குன்றம்,
கரெக்டு சொல்லுங்க.
ஆஹ் அப்புறம் திருச்செந்தூர், பழனி,
ஆ ஆ
சுவாமிமலை,
ம்
பழமுதிர் சோலை, திருத்தணி, அப்புறம் இன்னொன்னு இருக்குங்களா?
ரைட்.
இவ்வளவுதான் தெரியும். திருப்பரங்குன்றம், மருதமலை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
వెట్రివేల్ మురుగనుకు అరోహర. మేము ఆంధ్ర నుంచి వస్తున్నాము. నారాయణవనం మాది గ్రామము. ఇప్పుడు ఫోర్త్ వీక్ అన్నమాట.
மறுபடியும் சொல்லவா?
Very good vibration, very good vibration.
Yes, దేవుడి దయ వల్ల బాగున్నాము. నా హెల్త్ నాకు హెల్త్ ప్రాబ్లం వచ్చింది. ఇక్కడ వచ్చిన తర్వాత నాకు అన్ని క్యూర్ అయిపోయింది అనమాట.
அப்படி வந்திருக்க தாரா, இவங்க உங்க கூட வந்தாங்களா?
మదర్
நீ சொல்லுமா.
మా అమ్మ తమిళ్ தான் பேசுவாங்க. அம்மா
தமிழா?
என்ன சொல்லணும்?
கேமரா ரன்னிங் கேட்டு
சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு வந்ததுனால இது குழந்தைக்கு உடம்பு குணமாகணும், வேலை கிடைக்கணும், நல்லா பசு நல்லா நல்லா வரணும், கல்யாணம் நடக்கணும்னு வந்துக்கிறோம்.
முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி கோயிலேருந்து பேசுகிறேன். இது அஞ்சாவது வாரம். எனக்கு என் பையனுக்கு நல்ல காலேஜ் சீட்டு கிடைக்கணும் வந்திருக்கேன். அது நிறைவேறினாவே போதும். எத்தனை வேண்டுதல் நிறைவேறிச்சு, இது ஒன்று நிறைவேறிச்சு.
நல்லா.
இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சிறுவாபுரி போங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் பெருசா போனோம் எந்த ஐடியாலாம் இல்லை, ரொம்ப லாங்ல இருக்கு ஏன் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து பார்த்தேன், சரி சிறுவாபுரி முருகனை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அது வந்ததுக்கு அப்புறமா என்னன்னு தெரியாது, அதுல இருந்து ஒரு வைப்ரேஷன் வார வாரம் வந்து பார்க்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நான் வந்துட்டு இருக்கேன் இந்த கோயிலுக்குன்னு. இன்னமும் வந்து இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு, முருகனை பார்க்கணும், ஆதிமூலரை பார்க்கணும், அது கம்பல்சரி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கூட்டம், நிறைய சில நேரத்துல கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும், சில நேரத்துல கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா சொல்லவே முடியாது இந்த நேரத்துல தான் சாமியை பார்க்க முடியும்னு. ரொம்ப நேரம் வெளியே வெளியிலே நிற்போம், ஆனா அவரை பார்த்தா அது ஒரு சந்தோஷம். அதுக்காகவே இங்கேருந்து தாம்பரத்துலேருந்து எவ்வளவு வேலையா இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை லீவ் போட்டா தான் வந்துடும் முருகனை பார்க்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் வந்து வண்ணார்பேட்டில இருந்து வரேன். ஓ வண்ணார்பேட்டில இருந்து வரேன். ஒரு ஒன்றரை வருஷமா வந்துனுக்குறேன். ரொம்ப கஷ்டத்துல தான் நான் வந்தேன். எப்படி டிக்கெட் காசு கூட இல்லாம ரொம்ப கஷ்டத்துல வந்து அவரை வந்து பார்க்கணும்ட்டு. அவர் வந்து பார்க்க பார்க்க ஆறாவது வாரம் ஆறாவது வாரம் எனக்கு கண்டிப்பா நெ- நிறைவேறுது. கண்டிப்பா என் கடை பிரச்சனை கடை பிரச்சனை நிறைவேறுது. என்னுடைய மன நிம்மதி நிம்மதியா இருக்கு வீட்டுல. முதல்ல எனக்கு ரொம்ப பய தட்டம், ரொம்ப இது வந்து இப்ப எனக்கு நிம்மதியா இருக்கிறேன் வந்து பாக்குறதால. அதே மாதிரி நான் வந்து ஒரு ஒரு வாரமா நான் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, நம்பிக்கையோட வாங்க. கண்டிப்பா அந்த நம்பிக்கை தான் முக்கியம். அஹ் குடுப்பாரா குடுப்பாரா ரெண்டு தரமா ரெண்டு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஸ்டார்ட் பண்ணுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலாயுத முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணி முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
சொல்லுங்க, என்ன பிரார்த்தனை?
அதே
உங்க பேர் சொல்லுங்க. சுபாஷினி.
இருக்கட்டும் சுவாமி, பிரஸ் இல்ல இருக்கட்டும் சுவாமி, பிரஸ் வேணாம்.
சொல்லுங்க. ஆமா, முருகன் சொல்லி நம்ம வந்து
நான் முருகனுக்கு மனசுல வேண்டிக்கிட்டேன் சாமி.
முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா கருணைக்கல்ல முருகப்பெருமனை உன்னை நாடி வர அத்தனை பக்தருக்கும் நல்ல புரியும் பரம்பொருளே. அவங்க குழந்தை வேண்டி வந்த வரங்கள், குழந்தை வரமா இருந்தாலும் சரி, வீடு கட்டுற வரமா இருந்தாலும் சரி, வண்டி வாகனங்கள் வரமா இருந்தாலும் சரி, அவங்க மக்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கிறவங்க பிரார்த்தனை இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து வெற்றிகரமா முடிச்சு கொடுக்குறாரு முருகப்பெருமன். அந்த ஒரு அருளால எல்லா இடத்துலயும் எல்லா தேசத்து மக்களும் எல்லாரும் எங்க இருந்தாலும் அவங்க சந்தோஷமா வந்து குழந்தை இல்லைன்னா கூட குழந்தை இங்க வந்து குழந்தை பிறந்து குடும்பத்தோட குழந்தை கணவன் மனைவி எல்லாரும் வந்து குடும்பத்தோட வந்து சந்தோஷம் இருந்த போறோம். அதே மாதிரியா கர்நாடகாவில இருந்து, ஆந்திராவில இருந்து, தமிழ்நாட்டில இருந்து எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் வந்து கூட்டம் அதிகமா வர ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் செழுமையான நல்ல நடைமுறையில எல்லா நல்ல முறையிலும் நடக்குது. எந்த ஒரு குறை இருந்தாலும் முருகனை மனசார நினைச்சுக்கின்னு அவருடைய அருள் நம்மளுக்கு வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா எந்த ஒரு குறையில்லாம நல்ல முறையை வெற்றிகரமா முடியுது. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா.
இது ஆறாவது வாரம். நான் குழந்தைக்காக வேண்டுதல் வச்சுன்னு வந்திருக்கேன். நான் லாஸ்ட் டைம் வந்திருக்கேன், எனக்கு நடந்தது. அதனால் திரும்பவும் நான் ஆறு வாரம் தொடர்ந்து வந்திருக்கேன். இங்கே வந்துட்டு போனாலே ஒரு மன நிம்மதி கிடைக்கும்.
மூணு பேர் நில்லுங்க. Right, start. ஆ,
Palani Murugar வந்து தாய் தகப்பன்ட்ட கோ அதாவது அவருக்கு எதுவும் பண்ணல, அவருக்கு எதுவும் கிடைக்கலன்றதுனால கோச்சிக்கிட்டு பழனி மலையில எல்லாத்தையும் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு பழனி மலையில போய் இருந்தார். அதனால அவரு ஆண்டியா போய் ஆண்டி கோலத்துல நிப்பாரு. அந்தோட சிறப்பு வந்து பழனியோட சிறப்பு வந்து ஆண்டி கோலம் தான்.
பேர் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் வந்து லாவண்யா, நான் ரெடில்ஸ்ல இருந்து வரேன். என் பேர் மாரியம்மா. பேர் சரண்யா. என் பேர் லட்சுமி.
உங்கள்
முருகனுடைய முருகனுடைய அருள் பெறுவதற்காக சிறுவாபுரி முருகனுக்கு ஆறு வாரம் பொறுத்து முருகன் முருகன் பக்தர்களுக்கு நான் ஏதாவது ஒன்று செஞ்சாகணும், கைங்கரியம் பண்ணி ஆகணும். அந்த வகையில் நான் போன வாரம் ஒரு நூறு பேருக்கு விசிறி விசிறி கொடுத்தேன், கை விசிறி கொடுத்தேன். அதுபோல் தாங்களாலும் இயன்ற அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்.
உங்கள் பேர்?
முத்து, எஸ் முத்து, தேனாம்பேட்டை.
எக்ஸிட் வெளியே வரக்குள்ள கொஞ்சம் சீக்கிரம் அப்படியே வெளியே வந்துருங்க. அங்க கும்பலா நிக்காதீங்க. பிரசாதம் கொடுக்குறவங்க ஓரமா நின்று கொடுக்கணும், நடுவில் வந்து நிக்க கூடாது. ஓரமா வாங்க.